ஆஸ்திரேலியாவுல நடந்த ஒரு ருசிகரமான சம்பவம்தான் ஈமு போர். மனிதர்களுக்கும் ஈமு கோழிகளுக்கும் நடந்த போரை தான் ஈமு போர் அப்படின்னு சொல்றாங்க. முதலாம் உலகப் போருக்கு அப்புறம் போர்ல ஈடுபட்ட வீரர்களுக்கு தனியா நிலம் கொடுத்து அதுல விவசாயம் செஞ்சிக்க சொன்னாங்க. அப்போ அதிகமா உணவு பஞ்சம் இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு நிலம் தந்து பயிரிட ஊக்குவிக்கிறது மூலமா உணவு பற்றாக்குறை தீரும் அப்படின்னு பயிரிட ஆரம்பிச்சாங்க. ஆனா காட்டுப்பகுதியில இருந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஈமு கோழிகள் கூட்டமா வந்து அவங்க பயிரிட்ட கோதுமையை அழிக்க ஆரம்பிச்சுது. இதனால பயந்து போன விவசாயிகள் அரசாங்கத்துக்கிட்ட சொன்னாங்க. உடனே அரசாங்கம் ராணுவம் மூலமா லூயிஸ் மஷின் கன் கொண்டு வந்து ஈமு கோழிகளை சுட ஆரம்பிச்சாங்க. ஆனா ஈமு கோழிகள் மிகவும் வேகமா ஓடக்கூடியது அப்படின்றதால வெறும் ஆயிரம் கோழிகளை மட்டுமே சுட முடிஞ்சது. இதனால இந்த போர் தோல்வியில முடிஞ்சுது. இந்த போர் தோல்வியடைஞ்சதால ஈமு கோழிகளை கொன்னு பிடிச்சிட்டு வர்ற விவசாயிகளுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு அரசாங்கம் அறிவிச்சுது. அதுக்கப்புறம் தான் படிப்படியா ஈமு கோழிகளோடைய எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சுது. அது மட்டுமில்லாம விவசாயிகள் தங்களோடைய நிலத்துல வேலி அமைச்சி ஈமு கோழிகள் கிட்ட இருந்து பாதுகாப்பையும் ஏற்படுத்துனாங்க.